ஹாய் நண்பா நண்பீஸ், பேங்க்கில் லோன் எடுத்தவங்களுக்கு ஒரு குட் நியூஸு. நம்ம இந்திய ரிசர்வ் வங்கி பார்த்தீங்கன்னா, repo ரேட்டை வந்து இப்போ ரீசெண்டாக குறைச்சாங்க. இந்த repo ரேட் பேஸ் பண்ணி தான் வந்து லோனுக்கான இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எப்போல்லாம் இந்த repo ரேட்டு வந்து குறையுதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கடனுக்கான வட்டியும் குறைக்கணும். அதன்படி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா அந்த repo ரேட்டை வந்து கொஞ்சம் குறைச்சாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து குறைச்சாங்க. சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோலேருந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவாக இப்போ repo ரேட் இருக்குது. நம்ம ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா இந்த repo ரேட்டு குறைச்சதுனால நிறைய bank பார்த்தீங்கன்னா கடனுக்கான வட்டியை குறைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம ஸ்டேட் bank ஆஃப் இந்தியாவும் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து repo ரேட் குறைச்சிருக்காங்க. அதாவது இருபத்தஞ்சு அடிப்படை புள்ளிகள் குறைச்சிருக்காங்க. நம்ம ஸ்டேட் bank ஆஃப் இந்தியாவில் கடனுக்கான வட்டி பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் ஒன் ஃபைவாக இருந்துச்சு. இது வந்து எயிட் பாயிண்ட் நைன் ஜீரோவாக குறைச்சிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் குறைச்சிருக்காங்க. இதனால இஎம்ஐயும் குறையும், சீக்கிரமாகவே வந்து கடனை முடிக்க முடியும். இந்த இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா இபிஎல்ஆர் உடன் இணைக்கப்பட்ட கடனுக்கு மட்டும் பொருந்தும் சொல்கிறாங்க. இபிஎல்ஆர்னா என்னன்னா external bench mark lending rate சொல்லுவாங்க. இதுவாக கூட லிங்க் பண்ண லோனுக்கு மட்டும் பொருந்தும், அவங்களுக்கு மட்டும் பெனிஃபிட் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஆர்எல்எல்ஆர் ஒரு விஷயம் இருக்குது. அதாவது repo லிங்க்டு லெண்டிங் ரேட் சொல்லுவாங்க. அதாவது ரெப்போவா கூட லிங்க் பண்ண லோன் அக்கௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் குறைச்சிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் செவன் ஃபைவ்லேருந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோவாக குறைச்சிருக்காங்க. எந்தெந்த லோன்லாம் வந்து repo ரேட் கூட லிங்க் ஆயிருக்கோ அந்த லோனுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா குறைச்சிருக்காங்க. இதனால வந்து இஎம்ஐயும் குறையும், சீக்கிரமாக கடனை வந்து திருப்பி செலுத்த முடியும். ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த வட்டி விகிதம் குறைப்பு வந்து வீட்டு கடன்களில் இஎம்ஐயும் குறையும். ஒரு வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு கடனுக்கான டென்யூர் வந்து இருபது வருஷம் வந்து போட்டிருந்தாருன்னா அவருடைய மாதாந்திர தவணை வந்து சுமார் ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்ஜினல் காஸ்ட் ஆஃப் லெண்டிங் ரேட்லேயும் ஆகட்டும், அப்புறம் bench mark prime lending rate ஆகட்டும், இதில் வந்து எந்த மாற்றமும் செய்யலைங்க. ஸோ இது மூலமாக லிங்க் பண்ண லோன் அக்கௌண்ட்டுக்கு வந்து எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் குறைப்பும் இல்லை. ஏற்கனவே என்ன இருக்கோ அதே தான் சொல்லியிருக்காங்க. ஸ்டேட் bank ஆஃப் இந்தியா மட்டும் வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்மி பண்ணல. கனரா bank கம்மி பண்ணியிருக்காங்க. Punjab National Bank, Union Bank of India, Bank of Baroda. So இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த repo ரேட் கூட லிங்க் பண்ண இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து குறைச்சிருக்காங்க. பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ் குறைச்சிருக்காங்க. இதனால பேங்க்ல யார் லோன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்குலாம் வந்து இஎம்ஐ குறைக்க போகிறாங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.